ஔவை பாட்டியார் ஆத்திச்சூடியில் ஒற்றை வரி, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது அந்த அகர வரிசையில் ஓ என்ற எழுத்தை வைத்து அவர் சொல்லியுள்ளார். முதல் அ அந்த எழுத்தில் தொடங்குவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் சொன்னார். ஔவையார் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொன்னார். அப்படி எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ஓதாமல் இருக்க வேண்டாம் என்பதன் பொருள் என்ன என்றால், ஓதாமல் யாரெல்லாம் ஓதுகிறார்கள்? இஸ்லாமியர்கள் ஓதுகிறார்கள். அது தற்காலத்தில். ஔவையார் காலத்தில் அப்படி இஸ்லாம் மதம் இல்லை. ஒன்று. இரண்டு, கிறிஸ்துவ மதம் இருந்தது ரெண்டாயிரம் வருடங்கள். அப்போ பைபிள் படிப்பார்கள், ஓதுவார்கள். அது இன்றளவும் அது நடக்கிறது. பார்ப்பனர்கள் கோயிலில் ஓதுவார்கள், மந்திரம் சொல்வார்கள் சிலைக்கு முன்னாடி. பொதுமக்களுக்கு, நம்மை போன்றவர்களுக்கு அது என்ன, எதை ஓதுவது என்றால் முதலில் சொன்னதையும் இதையும் கொஞ்சம் இணைத்து பார்த்தால் நமக்கு புரியும். அன்னையையும் பிதாவையும் அவர்களை நாம் ஓத வேண்டும், அவர்களுக்கு அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும், வணங்கி வேண்டும் என்பதுதான். அதைத்தான் நம்மால் ஓத முடியும். நமக்கு வேறு மந்திரமும் எதுவும் தெரியாது. தமிழர்களுக்கு வேறு என்ன மதம் தெரியும்? வேறு எந்த மதமும் தெரியாது. பிற்காலத்தில்தான் மற்றவை எல்லாம், மற்ற மந்திரங்கள் எல்லாம். நம்மை பொறுத்தவரையில், தமிழர்களை பொறுத்தவரையில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயல்வது கரவேல்.
ஈக்கமது ஈவது விலக்கேல். ஈவது என்பது கொடுப்பது, அதை தடுக்கக்கூடாது. பிறர் செய்தாலும் சரி, நாமும் அதை செய்யக்கூடாது. ஈவது விலக்கேல், யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் அல்லது நம்மிடம் வந்து யாசகம் கேட்டால் அவருக்கு நாம் உதவ வேண்டும். அதுதான் கருத்து. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஓதாமல் எதை ஓதுவது என்று நீங்களே அதை நினைத்து கொள்ளலாம். வானூர்தி விடியற்காலையில் மிக தாழ்வாக பறந்தது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். பொல்லாங்கு ஒருவருடன் வேண்டாம்.